வெளிப்படுத்தல் புத்தகம் ஒரு அபோகாலிப்டிக் புத்தகமாகும், ஏனெனில் எதிர்கால நிகழ்வுகள் மற்றும் உலக முடிவை குறிக்கும் தரிசனங்கள், சின்னங்கள் மற்றும் முடிவு கால தீர்க்கதரிசனங்கள் இதில் உள்ளன. இயேசு கிறிஸ்து பைபிள் படிப்பின் வெளிப்பாட்டிற்கு வரவேற்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தினூடாக நாம் நடப்போம். என் பெயர் மரண்டா, நான் உங்களுக்கு உதவியாளராக இருப்பேன். இந்த பைபிள் படிப்பின் முடிவில் பின்வரும் முக்கிய அம்சங்களைப் பற்றி நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒன்று. தரிசனங்கள், சின்னங்கள் மற்றும் விளக்கம். இரண்டு. ஆசிரியர் மற்றும் சூழல். மூன்று. முக்கிய கருப்பொருள்கள் மற்றும் பாடங்கள். ஆரம்பிக்கலாம். வெளிப்படுத்தல் புத்தகம் கிறிஸ்தவ பைபிளின் இறுதி புத்தகம். வெளிப்படுத்துதல் மிகவும் குறியீட்டு மற்றும் தீர்க்கதரிசனமானது. இது தீமைக்கு எதிரான இயேசு கிறிஸ்துவின் இறுதி வெற்றியை விவரிக்கும் தெளிவான உருவகங்கள் மற்றும் தரிசனங்களால் நிரப்பப்பட்டுள்ளது. அப்போஸ்தலன் யோவான் பத்முதீவில் நாடுகடத்தப்பட்ட போது எழுதிய வெளிப்படுத்துதல் புத்தகம் ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் மற்றும் இன்று கிறிஸ்தவர்கள் கூட எதிர்கொள்ளும் போராட்டங்கள் மற்றும் துன்புறுத்தல்களை உரையாற்றுகிறது மற்றும் இறுதி காலங்களின் சித்தரிப்பு மற்றும் இயேசு கிறிஸ்துவின் வருகை மூலம் நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் வழங்குகிறது. இந்த வீடியோவில் பைபிள் படிப்பு தொடர் முழுவதிலும் நாம் ஆழமாக ஆராயப்போகும் முக்கிய விஷயங்களை நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஏழு தங்க விளக்குத்தண்டுகள் மற்றும் அவற்றின் காலமற்ற செய்திகள், ஏழு முத்திரைகளும் அவற்றின் வெளிவரும் மர்மங்களும், ஏழு எக்காளங்கள் அவற்றின் வல்லமை வாய்ந்த எச்சரிக்கைகளுடன், கடவுளுடைய இறுதி நியாயத்தீர்ப்பை வெளிப்படுத்தும் ஏழு கலசங்கள் மற்றும் கடவுளின் மீட்பின் திட்டம், இறுதி புதுப்பித்தல் மற்றும் நம்பிக்கையின் தரிசனம். ஒவ்வொரு கருப்பொருளும் வெளிப்படுத்தல் புத்தகத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும், மேலும் அவை ஒன்றாக கடவுளின் விசுவாசத்தின் கதையையும் நித்திய வெற்றியின் வாக்குறுதியையும் கூறுகின்றன.